அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பல குரூப்புகளில் பல தளங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. அந்த வீடியோ வந்து பல பேருக்கு வந்து ஒருவேளை இந்த வீடியோவில் உள்ள மாதிரி நடந்துருமோ அப்படின்னு அவங்க பயந்து அவங்க வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அவங்க வந்து அதை வந்து பல பேருடைய பார்வைக்கு வந்து அவங்க கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் நம்மளுடைய சேனல் வந்து எவ்வளவு நம்ப தகுந்த நம்ம இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சேனல் வந்து டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு இல்லை, அனைவருக்குமான ஒரு பொதுவான ஒரு சேனல் தான். அந்தந்த தேர்வுகளுக்கான விதிகளில் என்ன இருக்கோ நம்ம அதைத்தான் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அது சில பேருக்கு வலிக்குதுங்கிறதுக்காக நம்ம வந்து சொல்லாமல் இருக்க முடியாது. நம்ம வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் தேர்வாகட்டும், JDO தேர்வாகட்டும், ஃபீல்டு சர்வேயர் தேர்வாகட்டும், ஒவ்வொரு தேர்வுகள்லையும் என்னென்ன விதிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அதைத்தான் பேச முடியும். ஐடி ரோடு இன்ஸ்பெக்டரில் விதிகள் வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஜேடிஓவில் உள்ள ரூல் வந்து அது ஒரு மாதிரி இருக்குது, அதே மாதிரி ஃபீல்டு சர்வேயர் ரூல் வந்து அது ஒரு மாதிரி இருக்குது. உடனே வந்து நீங்கள் வந்து ஃபீல்டு சர்வேயருக்கு இப்படி சொன்னீங்க, நீங்கள் ஐடி ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஏன் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு இப்படி சொன்னீங்க, ஜேடிஓக்கு இப்படி சொன்னீங்க அப்படின்னா, நம்ம வந்து சொல்கிறது எல்லாமே ரூலில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் சொல்ல போகிறோம். ரூலில் இல்லாத நம்ம சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா நம்ம சொல்கிற எல்லாமே பேக்கில் வந்து அதை பற்றியான ஜிஓவோ அதை பற்றி தகவலை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லாருக்கும் மைண்டில் எப்படி இருக்குது அப்படின்னா, மிக முக்கியமான ரெண்டு கேஸு, ஒன்று வந்து ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு, இன்னொன்று நான் சிசிஆர் வழக்கு தான். ஸோ இந்த JDO வழக்கும் ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கும் ரெண்டுமே இப்போ வந்து போய்கிட்டு இருக்குது. ரெண்டினுடைய இது வேறு, ரெண்டினுடைய இந்த ரெண்டில் மட்டும் ஏன் கேஸ் போட்டிருக்காங்க? இப்போ எல்லாருக்கும் டவுட் என்னென்னா, ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமோட இந்த JDO road இன்ஸ்பெக்டரை கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ ஃபீல்டு சர்வேயில் எந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி அறிவிக்கை விட்டுருக்காங்க, ரோடு இன்ஸ்பெக்டரில் எந்த மாதிரி அறிவிக்கை விட்டுருக்காங்க, ஜேடிஓவில் எந்த மாதிரி அறிவிக்கை விட்டுருக்காங்கன்னு பார்த்தா அது டோட்டலாக வந்து மூணுமே ஒரே மாதிரி இருக்காது, மூணுமே வேறு வேறு.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸ்னால் கேஸ் போட்டவங்க மேலே மற்றவங்க எல்லாம் கோபமாக இருக்காங்க. அதே மாதிரி JDOவில் கேஸ் போட்டவங்க மேலே மற்றவங்க எல்லாம் கோபமாக இருக்காங்க. ஆனால் இதுக்கு இந்த கேஸ் போட்டதுனால இது யாருக்கு வந்து பாதிக்குது, யாருக்கு பாதிக்கலைங்கிறத நம்ம பல வீடியோக்களில் நம்ம தெளிவு பண்ணிட்டே வரோம். ஆனால் நம்மளோட சேனலில் கமெண்ட்டில் வந்து எல்லோரும் அவங்கவுங்களுடைய கேள்விகளை வந்து முன்வைக்கும் போது நம்ம அதுக்கு தகுந்த பதிலை நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ அதில் பல பேர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபீல்டு சர்வேயரில் நீங்கள் சொன்னது என்ன, ரோடு இன்ஸ்பெக்டரில் சொல்கிறது என்ன, JDOவில் நீங்கள் சொல்கிறது என்ன, ஒன்றுக்கு ஒன்று வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா, ஃபீல்டு சர்வேயரில் டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ண அறிவிப்பு வேறு, JDOவில் அனௌன்ஸ் பண்ண டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வேறு, அதே மாதிரி நம்மளுடைய ரோடு இன்ஸ்பெக்டரில் பண்ணது வேறு. ஃபீல்டு சர்வேயர் மாதிரியே வெளியான அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி JDOலையும் ரோடு இன்ஸ்பெக்டர்லையும் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி எந்த விதமான இது வந்திருக்காது. ஸோ ஒரு தப்பு எங்கே ஆரம்பிக்குது நம்ம அதையும் பார்க்கணும். பாதிக்கப்பட்டவங்க வழக்கு போடுறாங்கன்னா வழக்கு போடுறவங்க மேலே நம்ம கோவப்படக்கூடாது. அவங்க வழக்கு போடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை யார் உருவாக்குனா நம்ம அப்படி தான் பார்க்கணும். ரோடு இன்ஸ்பெக்டராக ஐடிஐ கேஸ் போட்டாங்க, JDOவா டிப்ளமோ கேஸ் போட்டாங்க, அப்படி பார்க்கக்கூடாது. அவங்க அவங்க கேஸ் போடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குனது யார், அதுக்கான காரணங்கள் என்னென்ன, அதை உருவாக்குனது யார், அப்படித்தான் பார்க்கணுமே தவிர நம்ம பொத்தாம் பொதுவாக எனக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை இல்லை, நான் கஷ்டப்பட்டு படித்தேன், நான் சென்று போய் படித்தேன், நான் பணம் கட்டி படித்தேன், எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதமான லாஜிக்கும் கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. அது ஐடிஐயோ டிப்ளமோவோ பிஇயோ அவங்கவுங்க பொருளாதார சூழ்நிலைப்படி ஐடிஐ ஜாயின் பண்ணுறாங்க, பிஇ ஜாயின் பண்ணுறாங்க, டிப்ளமோ ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அவங்கவுங்க அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. படித்த எல்லாருக்குமே உடனே வேலை கிடைக்குதா அப்படின்னா இல்லை. அப்போ அவங்கவுங்க அதுக்கு உண்டான சூழ்நிலைகளை உருவாக்கி எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. ஐடிஐயும் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க, அதே மாதிரி டிப்ளமோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, பிஇ அப்படி தான் படிக்கிறாங்க. இதில் யாருமே வந்து கஷ்டப்படாமல் படித்து மேலே கீழே வந்தது இல்லை. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ இந்த 3 பேரும் சேர்ந்து எழுதினது 3 எக்ஸாம். ஒன்று வந்து ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம், இன்னொன்று ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம், இன்னொன்று JDO exam. இந்த 3 எக்ஸாமில் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்கிறது ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம், அடுத்து JDO exam. ஆனால் ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமை எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் யாரும் கேஸ் போடல, யார் எதுவுமே பண்ணலை, ப்ராப்பராக வந்துச்சு. ஏன் அப்படின்னா அதை டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ண அறிவிப்பு அந்த மாதிரி. ஸோ அந்த அறிவிப்பு மாதிரியே டிஎன்பிஎஸ்சி ஜேடிஓவுக்கும் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. ஸோ அதில் இப்போ நான் வந்து பின்னோக்கி, அதாவது ரீசெண்ட்லேருந்து நான் பின்னால் போவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளது நம்மளுடைய ஜேடிஓவுடைய அனௌன்ஸ்மெண்ட்டு. இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, combined engineering subordinate service examination. இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கல்வி தகுதி பல முறை நான் சொல்லியாச்சு. இப்போ எத்தனை முறை சொன்னாலும் இந்த புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க திரும்ப திரும்ப அரைச்ச மாவையே தான் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அவங்களுக்கு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜேடிஓவுடைய இதில் JDO ரூரல் டெவலப்மெண்ட் இருக்குது, JDO ஹைவேஸ் இருக்குது, JDO பிடபிள்யூடி இருக்குது, டிராஃப்ட்ஸ்மேனில் இருக்குது, ஃபோர்மேன் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க, எல்லாத்துக்குமே டிப்ளமோ எலிஜிபிள், பி எலிஜிபிள்ன்ட்டாங்க. ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் ரூரல் டெவலப்மெண்ட்டில் must possess a diploma in civil engineering. ஆனால் அடுத்த JDO ஹைவேஸில் பாருங்கள், a diploma in civil engineering. அடுத்து டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடில் மஸ்ட்டு பாசஸ் போஸ்ட் டிப்ளமோ அல்லது must possess diploma in civil engineering. அப்போ மஸ்ட்டு பாசஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு எக்ஸாம்லேயே பாருங்கள், JDO ஹைவேஸுக்கு ஏ டிப்ளமோ, JDO rural டெவலப்மெண்ட்டுக்கு மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ. இது வந்து ஜேடிஓவில் கேட்கப்பட்ட அறிவிப்பு, ஓகேங்களா? அப்போ மஸ்ட்டு பாசஸ்ங்கும் போது டிப்ளமோ முடித்தவங்களுக்கு போஸ்டிங் கொடுங்கன்னு அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டவங்க யார்? டிப்ளமோ முடித்தவங்க. ஏன் வழக்கு போட்டாங்க அப்படின்னா மஸ்ட்டு பாசஸ்ன்னு இருக்குல்ல, ஸோ எங்களுக்கு தான் நீ கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து வழக்கு போடுறாங்க. அவங்க போட்ட வழக்கு இந்த 1230 JDO வழக்கில் கிடையாது. மஸ்ட்டு பாசஸ் எங்கெங்கே இருக்கோ அதுக்கு மட்டும்தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ மஸ்ட்டு பாசஸ்ன்னு இப்போ இந்த அறிவிப்பில் போட்டது யார்? டிஎன்பிஎஸ்சி. ஏன் ரூரல் டெவலப்மெண்ட்டில் மஸ்ட்டு பாசஸ் போட்ட டிஎன்பிஎஸ்சி ஹைவேஸில் ஏன் மஸ்ட்டு பாசஸ்ன்னு போடலை? ஹைவேஸில் ஏ டிப்ளமோன்னு போட்ட டிஎன்பிஎஸ்சி ரூரல் டெவலப்மெண்ட்டில் எதுக்காக ஏன் டிப்ளமோன்னு போடலை? அப்போ இதில் வந்து கேஸ் போட்டவங்க மேலே தப்பா, இல்லை அறிவிப்பு வெளியிட்டவங்க மேலே தப்பா? அப்போ யார் யார் மேலே கோவப்படணும் அது அவங்களுக்கு தெரியதில்லை. இது வந்து ஜேடிஓவில் வெளியான அறிவிப்பு. அடுத்து நம்ம ஆர்ஐயில் பாருங்கள். நீங்கள் இப்போ பார்க்குறது ரோடு இன்ஸ்பெக்டருடைய அனௌன்ஸ்மெண்ட்டு. இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் அனௌன்ஸ்மெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன வந்திருக்கு குவாலிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும்.
எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனில் must possess an ITI certificate in civil draftsmanship from a government recognised institute, provided that preference shall be given to the persons possessing a diploma in civil engineering கொடுத்துட்டாங்க. இது கீழே தான் வருது. 10வது ஐடிஐ, 12வது, 10வது 12வது டிப்ளமோ, 10வது 12வது பிஇன்னு. ஓகேவா? மெயினில் என்ன இருக்குது அப்படின்னா must possess an ITI certificate கொடுத்துட்டாங்க. அப்போ மஸ்ட்டு பாஸ் ஐடிஐனா ஐடிஐ முடித்தவங்க கேட்பாங்கல்ல, மஸ்ட்டு பாஸ் ஐடினா எனக்கு ஐடிஐ முடித்தவங்களுக்கு போஸ்டிங் கொடு அப்படின்னு ஐடிஐ முடித்தவங்க கேட்பாங்கல்ல. அப்போ ஐடிஐ முடித்தவங்க கேட்குற மாதிரி நீ எதுக்கு ஒரு அறிவிக்கையை வெளியிடுற? அப்போ மஸ்ட்டு பாஸ்ன்னு போடலைன்னா அவங்க கேட்டிருப்பாங்களா அவங்க? ஓகேவா? அப்போ மஸ்ட்டு பாசஸ் ஆன ஐடிஐ சர்டிஃபிகேட்னு கொடுத்துட்டா அந்த சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்க அவங்க மஸ்ட்டு பாஸ்ன்னு இருக்குது எங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் கீழே கீழே என்ன இருக்குது? 10th plus ITI ITI அல்லது 10th plus diploma, 10th plus diploma BE அப்படின்னு கீழே இருக்குது. மேலே என்ன இருக்குது? அப்போ அறிவிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெடிஓவில் எப்படி ஏ டிப்ளமோ மஸ்ட் டிப்ளமோ ஒரே ஆறில் மாறி மாறி வருதோ அதே மாதிரி இல்லை மஸ்ட்டு பாஸ் டிப்ளமோன்னு கொடுத்து போய் தான் அவங்க வந்து ஐடிஐ முடித்தவங்க கேஸ் போடுறாங்க. அப்போ தப்புகளை யார் மேலே இருக்குது? ஐடிஐ முடித்தவங்க மேலே இருக்கா, இல்லை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பு மேலே இருக்கா அப்படின்னு மூளை இருக்கிறவங்க மெத்த படித்தவங்களுக்கு அது தெரியணும். சரி, ஓகே. இப்போ இந்த இதில் இல்லாத இன்னொரு அறிவிப்பை ஒன்று காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்மளுடைய ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமினுடைய அறிவிப்பு. இதில் என்ன போட்டிருக்காங்க? Field surveyor draftsman and surveyor cum assistant draftsman. அதில் என்ன போட்டிருக்கு? மஸ்ட்னா போட்டிருக்கு. ஏதாவது ஒன்றையாவது மஸ்ட்டு டிப்ளமோன்னு போட்டிருக்கா? A diploma in civil engineering அப்படி தான் போட்டிருக்கு. அல்லது ஐடிஐ சர்வேயர். இது யாருக்கு? சர்வேயருக்கு. டிராஃப்ட்ஸ்மேனுக்கு a diploma in civil engineering அல்லது ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன். முடிஞ்சு போச்சு. அடுத்து சர்வே கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு a pass in the draftsmanship அல்லது ஏ டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் ஐடிஐயில் முடிச்சிருக்கணும், அல்லது மஸ்ட்டு பாஸ் ஏ டிப்ளமோ அல்லது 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 தான். அப்போ ஃபீல்டு சர்வேயரில் டிராஃப்ட்ஸ்மேனில் மஸ்ட்டு பாசஸ் அப்படின்னு கொடுக்கவே இல்லை, ஏ டிப்ளமோன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஏ டிப்ளமோ அல்லது ஐடிஐ அல்லது ஆர்மிட்டே சர்வேயர். ஸோ அதனால் யாரும் எதுவும் கேஸும் போடலை. ஐடிஐ முடித்தவங்களும் கேஸ் போட முடியாது, டிப்ளமோ முடித்தவங்களும் கேஸ் போட முடியாது. தென் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் அவங்க கீழே சொல்லுவாங்களே, 10வது 12வது டிப்ளமோ பிஇ, 10வது டிப்ளமோ பிஇன்னு. அது மாதிரி நம்மளும் அப்ளை பண்ணிட்டோம், எக்ஸாம் எழுதிட்டோம், போஸ்டிங் வாங்கிட்டோம், ஜாயின் பண்ணிட்டோம், ஓகே. அப்போ இங்கே போடாத வழக்கு ரோடு இன்ஸ்பெக்டர்லையும் ஜேடிஓலையும் போடுறாங்களா? என்ன அர்த்தம்னா, அந்த மஸ்ட்டு பாசஸ்ங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அந்த must passes draughtsman, must passes diploma in civil engineering வரப்போய் தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த அவங்க அது மட்டும் இல்லை அப்படின்னா இன்றைக்கி ரோடு இன்ஸ்பெக்டரும் சரி ஜேடிஓவும் சரி பெரிய வழக்காக வராது. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பையன் கமெண்டில் கேட்டிருக்கான், நீங்கள் சர்வேயர் எக்ஸாமில் எத்தனை பேர் சர்வேயர் எக்ஸாம் கவுன்சிலிங் போய்ட்டு திரும்ப வந்திருப்பீங்க, அவங்களாம் ரோடு இன்ஸ்பெக்டர் நல்லா படிங்கன்னு சொன்னீங்க, ஆனால் ரோடு இன்ஸ்பெக்டரில் வந்து நீங்கள் வந்து ஐடிஐ முடித்தவங்களுக்கு தான் வாங்கணும்னு சொல்கிறீங்க. நான் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிக்கையில் போட்டிருக்காங்க must passes in ITI civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்புன்னு. அதைத்தான் நான் சொல்கிறேன். சர்வேயில் அவங்க ஏன் டிப்ளமோன்ட்டாங்க, ஜேடிஓவிலையும் மஸ்ட்டு பாஸ் டிப்ளமோன் இருக்குது, ஏ டிப்ளமோன் இருக்குது. ஏ டிப்ளமோவுடைய தகுதியான வேலைக்கு பிஇ அப்ளை பண்ணலாம்னு அவங்க சொல்கிறாங்க, விதிகளில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த விதிகளை வச்சு ஜேடிஓவுக்கு தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்பை தான் இப்போ அப்பீல் போய் வழக்கு போய்கிட்டு இருக்கு. ரோடு இன்ஸ்பெக்டருக்கு மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ ஐடின்னு சொன்னனால அந்த தீர்ப்பை எதிர்த்து பாதிக்கப்பட்டவங்க வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி காம்ப்ளிகேட்டாக இருக்குன்னு பாருங்கள், ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ஆனால் விதிகளில் என்ன இருக்கோ நம்ம அதைத்தானே சொல்ல முடியும். ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐ சிவில் முடிச்சிருக்கணும்னு சொல்லுது விதிகளில். தென் ஜேடிஓவுக்கு மஸ்ட்டு டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லுது. அப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, ஒன்று 202 ஜிஓ பாரு, 202 ஜிஓ பாரு. 202 ஜிஓவை பற்றி நான் தான் இப்போ மொத மொத தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். இவங்க பூரா இப்போ வந்துக்கிட்டு நீ 202 ஜிஓ பாரு, 202 ஜிஓ பாரு அப்படின்னா அதில் என்ன போட்டிருக்கு? 202 ஜிஓவில் லாஸ்ட்டில் ஒன்று போட்டிருக்கும் குவாலிஃபிகேஷன்னு, அதில் தெளிவாக போட்டிருக்கு. இதே தான் அங்கேயும் போட்டிருக்கு, மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ, அதுக்கு அடுத்து தான் ப்ரொவைடட் that preference civil engineering கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஒரு வீடியோவாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போதைக்கு என்ன அப்படின்னா, இந்த ஜேடிஓவுடைய குவாலிஃபிகேஷனும் ரோடு இன்ஸ்பெக்டருடைய குவாலிஃபிகேஷனும் நம்மளுடைய ஃபீல்டு சர்வே குவாலிஃபிகேஷனும் மூணுமே ஐடிஐ டிப்ளமோ பிஇ எழுதினாலும் வழக்கு போட்டிருக்கிறது ரோடு இன்ஸ்பெக்டருக்கும் ஜேடிஓக்கும் தான். அப்படின்னா இவங்க மேலே கோவப்பட்டு ஒன்று ஐடிஐ ரோடு இன்ஸ்பெக்டர்னால் என்ன, ஒரு ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கில் டிப்ளமோவும் பிஇயும் ஐடிஐ மேலே கோவப்படுறாங்க, நீ தான் வழக்கு போட்ட அப்படின்னு. அப்படியே ஜேடிஓவில் பார்த்தா டிப்ளமோ பிஇ முடித்தவங்க டிப்ளமோவில் கோவப்படுறாங்க. இது என்ன லாஜிக்னே புரியல. அப்போ வந்து ரோடு இன்ஸ்பெக்டரில் டிப்ளமோவும் பிஇயும் ஒன்றாக்கிடுவாங்க, ஜேடிஓவில் டிப்ளமோ பிஇ ரெண்டாக பிரிஞ்சுக்கிடுவாங்களா? இது என்ன இது லாஜிக்கு, என்ன இதுன்னே புரியலை. ரூல் படி என்ன இருக்கோ நம்ம அதானே பார்க்கணும். ரூலில் என்ன இருக்குது அப்படின்னா, ரூலில் ஜிஓவில் ரூலில் என்ன இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ரூலில் என்ன இருக்குது, டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஜேடிஓவாக இருக்கட்டும், வந்து ஃபீல்டு சர்வேயாக இருக்கட்டும், அவங்க பிஇ, டிப்ளமோ, ஐடிஐ 3 பேருமே பொதுவானவங்க தான். அவங்க எக்ஸாம் எழுதிட்டாங்க. சரி, எக்ஸாம் இல்லை பிறகு அதை நம்மளும் செய்ய முடியாதுல்ல. கால்ஃபர் வரும்போதே முதையே நிப்பாட்டிருக்கணும். இப்போ கால்ஃபர் வந்துருச்சு, எக்ஸாம் எல்லாமே எழுதிட்டாங்க, டிப்ளமோ எழுதிட்டாங்க, பிஇ எழுதிட்டாங்க, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ எல்லாமே எழுதிட்டாங்க, ஜேடிஓவுக்கு டிப்ளமோ, பிஇ எழுதிட்டாங்க. இப்போ என்ன சார் பண்ணுறது? எக்ஸாம் எழுதிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, தீர்ப்பு வர்றதை பொறுத்து தான். ஜேடிஓவுக்கு பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை? தீர்ப்பு வந்துருச்சு, முதலே தீர்ப்பு வந்துருச்சு ஜேடிஓவுக்கு. ஸோ அதனால் பற்றி JDO பற்றி டிப்ளமோவாக இருந்தாலும் பிஇ அப்ளை பண்ணி தான் தீர்ப்பு இருக்குது. ரோடு இன்ஸ்பெக்டர் தான் இப்போ என்ன தீர்ப்பு வரும்னு தெரியல நமக்கு. ஸோ என்ன தீர்ப்பு வந்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தீர்ப்பு கோர்ட் சொல்கிறது தான் ஃபைனலு. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த இதில் ஒருத்தர் வழக்கு போட்டாங்கன்னா போட்டவங்க மேலே வந்து அது ஐடிஐயோ டிப்ளமோவோ பிஇயோ அப்படிலாம் கிடையாது. அவங்கவுங்க அவங்க தேவைக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அந்த வழக்கை வந்து கோர்ட்டு வந்து எது சரி எது தவறுன்னு முடிவு பண்ணி அவங்க விடுற அறிவிக்கை தான். கோர்ட்டு ஒரு அறிவிக்கையை விட்டுடனே கோர்ட் சொல்கிறது தான் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. அது டிஎன்பிஎஸ்சிக்கும் பொருந்தும், நமக்கும் பொருந்தும். ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், JDO ஆகட்டும், ஃபீல்டு சர்வேயர் ஆகட்டும், 3 பேரும் சேர்ந்து எழுதின எக்ஸாமில் வழக்கு ஏன் போட்டாங்க, வழக்கு எதுக்காக போட்டாங்க, வழக்கு போடுறதுக்கு என்ன காரணங்கிறது தான் நம்ம வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நல்லா பொறுமையாக இதெல்லாம் பாருங்கள். Thank you.